Hi all, welcome to Yankavlogs. Today நம்ம டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் சூடானதும் three tablespoon coconut oil add பண்ணிக்கிறேன். ஸோ கோகோனட் ஆயில் ஆட் பண்ணோன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கணுங்க. வதக்கிட்டு அடுத்தது ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கணுன்றதுக்காக அரை ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் நல்லா பேஸ்ட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இது குழம்புக்கு பண்ணுறேன்றதுனால இதை பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டிலேயே அரைச்ச மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது முக்கால் கிலோ சிக்கன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறம் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்புன்றதுனால ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கலாம். தொக்கா வேணும்னா ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும் குக் ஆகிறதுக்கு. இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி புதினா எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். புதினா ப்ளஸ் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணணும், கருவேப்பிலை மறந்துட்டேன், ஸோ ஆட் பண்ணேன். ஸோ அடுத்தது டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணி எடுத்துட்டோன்னா டேஸ்டி சிக்கன் கறி ரெடி.